வணக்கம்.
ஜம்முன்னு ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நாங்குநேரில
எந்தல இருந்து வரீங்கம்மா?
நாங்குநேரி பக்கத்தில் சிங்கநேரி.
சிங்கநேரி.
சிங்கநேரியில இருந்து வரீங்க.
இனேரி.
சரி, சிங்கநேரில இருந்து சூப்பர் மாடு, நல்ல அருமையான மாடை வாங்கியிருக்கீங்க. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கம்மா?
மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. எவ்வளவு கறவை சொல்லியிருக்காங்க?
அதாவது வந்து நாலு நாள் சொல்லியிருக்காங்க. ஒரு நாலு மூணு எதிர்பார்க்கலாம்.
நாலு, ஒரு நாலு நாள் சொல்லியிருக்காங்க. நாலு மூணு எதிர்பார்க்கலாம், அப்படிதானே? சரி, குணமா நல்லா இருக்கா பாத்தீங்களா?
ஆமாம், குடமா நல்லா இருக்கு.
அம்மா தான் ஃபுல்லா மாடு பாக்காங்கண்ணே. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ரெண்டு மாடு இருக்கு.
வீட்டுல ரெண்டு மாடு வச்சிருக்கீங்க. வரும்போது எத்தனை மாடு வாங்க நினைச்சிருந்தீங்க? எப்படி மாடு வாங்க நினைச்சிருந்தீங்க?
நாங்க ஒரு மாடு தான் வாங்கணும்னு நினைச்சோம்.
ஒரு மாடு தான் அங்கேருந்து வந்தோம்.
ஆஹ் பிடிச்ச மாடு கிடைச்சிட்டு.
ஆனா பிடிச்ச மாடு கிடைச்சிட்டு.
எத்தனை மாடு பாத்திருப்பீங்க?
நாங்க நாங்க நிறைய மாடு பார்த்துட்டோம்.
ம், நிறைய மாடு பாத்தீங்க. இந்த மாடு பிடிக்க காரணம் என்ன?
இந்த மாடு பிடிக்க காரணம் அது செவலை மாடு, இது பேட் அடிக்கும்.
ஆ, ஓ, ஃபேட் அடிக்கும். ஓ, இது அச்செல்லாம் பால் ஊத்தலோ?
ஆமா
அச்செல்லாம் ஃபேட்டை பொறுத்தா நம்ம ரேட்டு விழுவோண்ணே.
ஆமா
ஆமாம், ரேட்டு
இது நல்ல ரேட்டு இருக்கும்ண்ணே.
ஆமா,
இல்லை, வெயிலும் தாங்கும் கொஞ்சம்.
வெயில் தாங்கும்.
வெயில் தாங்க.
ஃபுல்லா காட்டு மேய்ச்சலா இல்ல
காட்டு மே காட்டு தான் மேய்ப்போம்.
ஃபுல்லா காட்டுல தான் மேய்ப்பீங்க?
காட்டு மேய்ச்சோம் நைட்.
ஃபுல்லா காட்டு மேய்ச்சல் மாடு தான் வாங்க நினைச்சு வந்து அதே மாதிரி கிடைச்சு.
ஆமா, நல்ல குணம்.
குணம் நல்லா இருக்கா? தூரி நல்லா இருக்கா?
ஆ
ஏன்னா கை கறவை தானே, மிஷின் கறவை கிடையாதுல?
ஆ, நல்லா இருக்கு. கைகரம்.
கைக்கிறோம் கைக்கிறோம்.
கை கறவை தான் கறப்பீங்க.
ம்,
சரி, ஓகே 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 ஓகே.
மாடு இழுத்தா கூடயே வந்துடும், பின்னாடியே வந்துடும்.
பின்னாடி வருதுண்ணே. ஓ, ஆ, ரொம்ப
ஆமாம், பின்னாடி வரும், இழுக்க வேண்டாம்,
அது நம்மளே இழுக்காது.
பின் சாதுவாவே இருக்கு மாடு. நம்ம பின்னாடியே வந்துருது மாடு.
சாதுவாகவே இருக்கு. பின்னாடியே வந்துடுது. உள்ள இருந்து பத்திட்டு வந்தா பத்தவே இல்லை யாரும், அது பின்னாடியே வந்துட்டு.
ஆ, ம். அப்ப பெண்கள் யாராவது வளர்த்துருக்காங்க, ஏதோ வயசான பாட்டி தான் வளர்த்துருப்பாங்க உங்களுக்கு.
ஆமா ஆமா
அதுவும் கிடாரிக்குன்னா நமக்கு அதிர்ஷ்டம் தானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமா. ஆ,
எவ்வளவு எதிர்பார் எவ்வளவு எதிர்பார்த்தீங்க? எவ்வளவு ரேட்டுக்குள்ள மாடு வாங்கணும்னு நினைச்சு எதிர்பார்த்திருந்தீங்க?
நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அந்த வந்தோம்.
ம், முடிஞ்ச விலை இது இருபத்தி நாலு லாபம் தான்.
இது இருபத்தி நாலு ஐநூறு.
லாபம்.
பத்தாயிரம் நமக்கு கம்மியா வந்திருக்கு.
ஆமா, வாங்கலாம்.
இன்னொரு கூட ஒரு மாடு ஒண்ணு வாங்கிடலாமே,
அடுத்த வாட்டி
அடுத்த வாட்டி வாங்கலாம்.
அடுத்த வாட்டி பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டீங்க, அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. என்ன தீவனம் கொடுத்தா நல்ல, எந்த புண்ணா கொடுத்தா நல்லா பால் இருக்கா?
குச்சி புண்ணாக்கு, ம், கோதம்பை தவிடு, குச்சி புண்ணாக்கு, கோதம்பை தவிடு, கஞ்சி.
குச்சி புண்ணாக்கு. வேற எதுவுமே? ஆ, கஞ்சி.
ம்.
இப்ப எத்தனை ஒரு அஞ்சு, இந்த அஞ்சு லிட்டர் பால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
இந்த மாடு ஒரு காலைல எவ்வளவு சொன்னீங்க? மூணு லிட்டர் பால் வச்சுக்கோங்க.
ஆ, இதுக்கு அரை மாட்டுக்கு தீவிரமெல்லாம் ஒரு கணக்கு கிடையாது.
மூணு லிட்டர் பால் எவ்வளவு தீவனம் கொடுக்கணும்? ஆ ஆ.
அள்ளி போடுறதுதான்.
நம்ம நம்ம போடுறது எவ்வளோ போடுதோமோ அதுக்கு தக்கன அரை கிலோ போடுவோம்.
ஏன்னா அதிகமா போட்டோம்னா நமக்கு லாபம்
அதிகமா போட்டாலும் அதிகமாலாம் கறக்காது, அது லிமிட்டு தான்.
கரெக்ட்.
அது
ம், அரை கிலோ
நிமிட்டு தான் ஒரு அரை கிலோ போடலாம்.
எவ்வளவு கறக்குமோ அதுதான் கறக்கும்.
போடலாம். காலைல அரை கிலோ, சாயங்காலம் அரை கிலோ.
சாயங்காலம் அரை கிலோ போடலாம்.
இப்போ ஒரு நாலு லிட்டர் கறக்குன்னா ஒரு கூட ஒரு லிட்டர் கூட்ட முடியும்.
ஆ, சரி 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 சரி.
தீவனத்தை வச்சு. நாங்களே வணக்கம்.
நல்ல ஜெர்சி கிராஸான மாடு, நல்ல போர் என்னங்கய்யா?
ஆமா ஆமா
மரபஸ், மரபஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் சோள போருன்னு சொல்லுவாங்க, மரபஸ்ன்னு சொல்லுவாங்க. கைப்பால் மாடு தானோ?
ஆமா.
காலையில இருக்க மாட்டல?
ஆ, கரை அஞ்சு அஞ்சு இருக்கு.
அஞ்சு அஞ்சு இருக்கு. ஒரு நாலு நாலு நாளுக்கு தப்பு இருக்காது.
இந்த அம்மா மாதிரி தான். அதுக்கு இருபத்தி ஏழு ரூபா சொல்றாங்க அம்மா.
எவ்வளவு விலை சொல்லுதீங்க? இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லுதீங்க. அந்த அம்மா மாடு தானோ?
ஆமா,
ஆமா,
ஓ, அப்ப பெண்கள் வளர்த்த மாடுதான். சரி, எவ்வளவு விலை சொல்லுதீங்க?
நான் இருபத்தேழு சொல்லிட்டு இருக்கேன்.
இருபத்தி ஏழு சொல்றாங்க.
உங்களுக்கு என்ன வரைக்கும் பிடிச்சிருக்கு சொல்லுங்க.
எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
பதில இருபத்தி நாலுல கொடுக்க
என்ன அம்மா திடீர்னு மாடை கொடுத்தா எத்தனை மாடு வச்சிருக்கியோ?
பார்க்க முடியல நீ.
மாடு நாலு மேல நடந்து பார்க்க முடியல.
பார்க்க முடியல, மழை டைம் ஆயிட்டல, கெட்ட இடம் இல்ல, அதான் வந்து கொடுக்காவ.
ஆமா,
குணம் நல்லா இருக்கணும், தங்க குணம் தான்.
குணம் இந்த தங்க குணம்.
சரி, ஓகே, நன்றி.
வணக்கம்ண்ணே.
சந்தையில சூப்பர் அச்சப் நல்லா குவாலிட்டியான மாடு கொண்டு வந்திருக்கீங்க நீங்க தானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
கண்ணு மாடா?
கண்ணு மாடுண்ணே.
கண்ணு மாடு. கண்ணு சூப்பர் கண்ணு மாடு என்னண்ணே?
ஆமாண்ணே, நல்ல ஒரிஜினல் சாதி.
ஒரிஜினல் நல்ல கிளி கொம்புல மாடு அமைஞ்சிருக்கு.
ஆமா,
மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குண்ணா? கண்ணு எத்தனை மாசம் கண்ணா இருக்குண்ணே?
ரெண்டு மாத கண்ணாதுண்ணே.
ரெண்டு மாசம் கண்ணு தானே?
ஆமாண்ணே.
ரெண்டு மாசம் கண்ணு இப்படி ஜம்முன்னு இருக்கண்ணே.
அவன் அவன் பாலா குடிக்கிட்டு வளர்த்துட்டாங்கண்ணே.
பாலா கொடுத்து வளர்த்துட்டாவனே. கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் காலையில ஆறு, சாயங்காலம் அஞ்சு இருக்கும்ண்ணே.
காலையில ஆறு, சாயங்காலம் அஞ்சு இருக்குண்ணே.
சாயங்காலம் அஞ்சு, பதினோரு லிட்டர் இருக்குண்ணே.
பதினோரு லிட்டர் பால் இருக்கு.
ஆமாண்ணே.
எவ்வளவு விலை சொல்லுதீங்கண்ணே?
நாற்பத்தெட்டு ரூபா சொன்னே.
நாற்பத்தெட்டாயிரம் சொல்றீங்க. இதுவரை கேள்வி இருக்குண்ணே.
ஏன்னா நாற்பத்தொன்னு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கேட்காங்கண்ணே.
ஃபைனலா எவ்வளவுதான் விடுவிய?
நாற்பத்தஞ்சு ரூபான்னு வருவோண்ணே.
நாற்பத்தஞ்சு கிலோனா ஒரு ரூபா கூட விட முடியாது.
விட மாட்டோம்ண்ணே.
ஆனா மாடு நல்ல மாடுண்ணே.
மாடு வீட்டுக்கு போயிரும்ண்ணே.
நம்ம எந்த ஊர் வியாபாரி?
போதுன்றான்.
சரி ஓகே. சூப்பர் மாடு. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடு?
ஆமாண்ணே. என்னண்ணே, இதே ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே.
எத்தனை வருஷம் அந்த மாடை வச்சுக்கலாம்? வாங்கிட்டு போறோம், கவலைப்படாம வச்சுக்கலாம். மாடு நல்ல மாடு.
ஆமாண்ணே. நாலு பழுத்தாமண்ணே.
சரி ஓகேண்ணே.
ஆமாண்ணே.
ரெண்டு காளை ரேஸ் காளையா இல்ல நார்மல் காளை தானா?
வேற ரேஸ்காலான விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம்.
விவசாயத்தும் பயன்படுத்தலாம். பல்லு எப்படி என்ன அதுனே?
ரெண்டுமே இப்பதான் பல் சேருது.
பல்லு சேருது. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
ரெண்டு ஒரு எண்பது ரூபா சொல்லுதோம்னே.
எண்பது ரூபா சொல்லுங்க. எதுல எவ்வளவுனா ஃபைனல் விடுவீங்க? இது வரை கேள்வி இருக்குண்ணே.
எழுபத்தஞ்சுக்கு மேல எவ்வளோ இருந்தாலும் கொடுத்துருவோம்.
எவ்வளவு வரை கேள்வி இருக்கு இப்போ?
எழுபது ரூபா கேட்காங்க.
எழுபது ரூபாய்க்கு வரை கேட்காங்க. என்னண்ணே உங்க நம்பர் சொல்லுங்க, கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி நாலு அறுபத்தாறு பதினாறு எண்பத்தி ஒண்ணு.
ஆ ஆ எண்பத்தி ஒண்ணு இதான் கான்டாக்ட் நம்பரா?
ஆமாண்ணே.
சரி ஓகே, நன்றி நன்றி நன்றி. தாங்க எங்காலையா?
ஆமா ஆமா.
பல்லு எப்படி என்ன?
பல்லு இப்போ தான் ரெண்டு பல்லு உறுத்தி இருக்கு.
பல்லு ரெண்டு பல்லு போடல, இன்னும் பல்லே போடல, பல்லு முளைக்க ஆரம்பிச்சிருக்கு.
ரெண்டு பல்லு போடல, இப்போ தான் உடஞ்சிருக்கு. ஆமா, இனிமே தான் முளைக்கும்.
சரி ஓகே. எவ்வளவு விலை சொல்லுதீனே?
விலை இருபத்தஞ்சு ரூபா சொன்னோம்னே.
எவ்வளோனா ஃபைனலா விடுவீங்கண்ணே?
இருபத்தி மூணு ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணு தான் கொடுத்துடலாம். என்ன வேலைக்கெல்லாம் பழக்கிறீங்க? ஒத்த காலை வச்சிருக்கியோ?
ஒரு காலை கூட சேர்ந்த காலம் பாம்பு அடிச்சு இறந்து போச்சான்.
ஓ அதனால சரி சரி, ஒத்த காலை தான் தந்தாங்க, அதை வாங்கிட்டு வந்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
என்னென்ன வேலைக்கெல்லாம் படிச்சிருக்கு?
இது உழவுலையும் போட்டிருக்காங்க, வண்டிலையும் போட்டிருக்காங்க.
வண்டியிலையும் போட்டிருக்காங்க எல்லாமே ஏ டு செட்.
ஆமா ஆமா. சவாரி தட்டு வண்டியில போட்டு சவாரி போட்டுப்பாங்க.
சவாரி போட்ட மாடு தான். சூப்பர் மாடு தானே?
ஆ, மாடு நல்ல மாடு.
ஓகே. வணக்கம்.
ஆ வணக்கம் பாவா.
ஒரு கண்ணு மாடு கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, பொட்டக்கண்ணு.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா? கண்ணு பெட்டை கண்ணு.
ஆமா,
வாங்கிட்டு மாடு வாங்கிட்டு போற அதிர்ஷ்டம் நம்மளுக்குண்ணே.
அதிர்ஷ்டசாலி.
சரி ரைட்டு. மாடு கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல?
மாடு கறவை ரெண்டு நேரம் எட்டு லிட்டர் வரும்.
கறவை ரெண்டு நாள் சேர்த்து எட்டு லிட்டர் பால் வரும்.
எட்டு ஏழு தப்பு இருக்காது.
எட்டு ஒரு ஏழு தப்பு வராது. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
நாற்பது ரூபா சொல்லி முப்பத்தி எட்டு சொல்றேன்.
முப்பத்தெட்டு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஒரு முப்பத்தஞ்சு வந்தா விட்டுறலாம்.
எது வரை கேள்வி கேள்வி எவ்வளவு வரை இருக்கு?
அதுல மூ ஏழுமே முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேய்ச்சல் சூப்பரா இருக்கும்.
மேய்ச்சல்கள்லாம் எப்படி இருக்கும்?
தன்காட்டு மாடு, நம்ம ஏரியா மாடு.
கண்காட்டு மாடு, நம்ம ஏரியா மாடு தானே?
ஆமா,
சரி ஓகே. நம்ம எந்த வியாபாரி?
சீதப்பரப்பநல்லூர் வியாபாரி.
சரிங்க, நன்றிங்க.
வணக்கம்.
வணக்கண்ணே.
ஆ வணக்கம் வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே. ஒரு ஹச்சப் கிராஸான மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு ஒரு மூணு தாண்டி இருக்குண்ணே.
ஆ மூணு தாண்டி இருக்கும்.
மூணு தாண்டி இருக்கும்.
சரி, கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு தான்.
கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்கண்ணே?
கறவை மூணு மூணு சொல்லியிருக்காங்கண்ணே.
மூணு மூணு சொல்லி. உங்க கணிப்பு எவ்வளோ இருக்கும் மாட்டு?
நம்ம ஒரு ரெண்டு வந்து ரெண்டு ரெண்டரை வரும்.
ரெண்டு ரெண்டரை கன்ஃபார்ம் வரும்.
வரும் வரும்.
சரி ஓகே. என்ன விலை சொன்னாவ?
அவங்க இருபத்தெட்டு ஒம்பது ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஆ சரி இருபத்தி அஞ்சுன்னு முடிச்சிருக்கீங்க.
இருபத்தி ஒம்பது, நம்ம இருபத்தி அஞ்சுன்னு பிடிச்சிருக்கு. இருபத்தி அஞ்சு பிடிச்சிருக்கு. ஆமாம் ஆமாம்.
சரி, நம்ம வத்துப்பால் மாடு வாங்கிட்டு போறோம், நமக்கு என்னென்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க.
நமக்கு என்னன்னா கொஞ்ச நாள் வச்சு கறக்கலாம், தச்ச ஓடும். ஒரு இடத்துல கண்ணுட்டி சென்னை ஈனிட்டு நமக்கு லாபம் தானே.
ம் சென்னை இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இளைஞனா இருக்கிற வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், ஊசி போட்டு போட்டு
காலை எப்படி காலையோ ஊசியோ போட்டிருப்பாங்கண்ணே. சரி, ஓகே ஓகே ஓகே. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் மூணு மாடு இருக்குண்ணே.
மூணு மாடு. மூணு என்ன மூணு என்ன விதமான மாடு வச்சிருக்கீங்க?
மூணு இந்த மாதிரி தான் கச்ச இந்த கரையில் இந்த மாதிரி காட்டு.
இந்த மாதிரி ஹச்சப் தான் விரும்புவீங்கன்னா இது வேல் தாங்கான்னு சொல்லுவாங்கண்ணே.
வெயில் தாங்கன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு ரொம்ப காட்டு மேய்ச்சல் போக கிடையாது. வீட்டில் கட்டி போட்டு வெயில் டைம் கட்டி போட்டு மற்ற வெயில் டைம் மேய்ச்சி கிடையாது.
ம் வேல் டைம் மட்டும் மேட்ச் விடுவேண்ணே. என்ன தீவனம் கொடுத்தா நல்லா பால் இருக்குண்ணா? கரை வருது.
இவனெல்லாம் நான் பச்சை நாற்று போடணும்.
பச்சை நாத்து புண்ணாக்கு என்ன புண்ணாக்கு கொடுக்கணுண்ணே?
பச்சை நாற்று புண்ணாக்கு மிச்சர் புண்ணாக்கு போடணும்.
பச்சை புண்ணாக்கு கொடுத்தா நல்லா பால் இருக்கு.
மிச்சர் புண்ணாக்கு போட்டால் பால் இருக்கும்.
ஒரு லிட்டர் பால் இந்த மாதிரி எவ்வளோ?
ஒரு லிட்டர் பால் நம்ம நாற்பது ரூபாண்ணே.
நாற்பது ரூபா வருது. மாடல் லாபம் இருக்கு.
நாடு இருக்கு நல்லா.
சரி, ஓகே ஓகே.
வணக்கண்ணே.
ஒரு ஜெர்சி கிராஸான மாடு, கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
ஆமாண்ணே. ம் நாலாயிரத்து மாடுண்ணே.
நாலாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காளைங்கண்ணே.
கண்ணு காலங்கண்ணு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர்.
மருதமுத்தூர்ல இருந்து வரீங்க.
ஆமாம்.
எவ்வளவு விலை சொன்னாங்க மாடு?
மாடு முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க பாத்திர இந்த மாடை எவ்வளவுக்கு மதிச்சிய நீங்க?
நாங்கள் பார்த்த உடனே முப்பது ரூபாய்க்கு மதிச்சோம்ண்ணே.
முப்பது ரூபாய்க்கு மதிச்சிய. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
நாங்கள் முப்பது ரூபாய்க்கு கேட்டோம், முடிஞ்சது முப்பத்தி ஒன்று.
ஆ முப்பத்தி ஒண்ணு கூட ஆயிரம் ரூபா.
ம் ம்
சரி, பரவாயில்ல அண்ணே. கறவை எவ்வளவு எதிர்பார்க்கீங்க? எவ்வளவு சொன்னாங்க?
நாலு நாள் இருக்குன்னு இருக்காங்க.
எவ்வளவு இருக்கு உங்க கணிப்புண்ணே?
எப்படியும் மூணு ரூபா மூணு ரூபா இருக்கும்ண்ணே.
மூன்றரை மூன்றரை ஏழு லிட்டர் பால் தப்பு வராது.
ஆமாம்.
ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவுண்ணே?
நம்ம ஏரியா ஒரு லிட்டர் பால் முப்பது ரூபாண்ணே.
முப்பது ரூபா. மாடு ஒரு லாபம் இருக்கா? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் நாலு மாடு இருக்குண்ணே.
என்ன புண்ணா குடுக்கீங்கண்ணே?
நான் குச்சி புண்ணாக்கு தவிடு போடுவேன்,
ஆ தவிடு போடுறீங்க, நல்ல லாபம் இருக்கு.
லாபம் இருக்கும்.
சரி, ஓகே ஓகே, நன்றிண்ணே. ஒரு கருப்பு ஒரு மயில காலை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
பல்லு எப்படி என்ன?
இது என்ன ஒண்ணுக்கு வந்து ஆறு பல்லு, ஒண்ணுக்கு நாலு.
நாலு பல்லு. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணே?
விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
விவசாய தேவைக்கு. இது என்னெல்லாம் பழகிருக்குன்னு சொல்லியிருக்காங்கண்ணே?
இது வந்து வண்டி அடிச்சிருக்கு, உழவு அடிச்சிருக்கு.
உழவு அடிச்சிருக்கு. குணமா நல்லா இருக்கா?
ஆமா, நல்லா இருக்கு.
சொன்ன விலை எவ்வளவு எவ்வளவு முடிச்சுட்டு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா அறுபத்தஞ்சு சொன்னாங்க, நாங்க அறுபத்தி நாலு ஐநூறு.
சரி, அறுபத்தி நாலு ஐநூறு. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது நாசரேத்து போகுது.
நாசரத்து போகுது. ஃபுல்லா விவசாயத்துக்காண்டி தான்.
ஆமா.
சரிங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கம்ண்ணே.
எந்த இருந்து வரீங்க?
தருவையிலேருந்து வரேன்.
தருவையில இருந்து வரீங்க. மொத்தம் ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, ரெண்டு மாடு வாங்கியிருக்கு.
ரெண்டுமே ஜெர்சி கிராஸான மாடு.
ஆமா,
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனாயிரத்து மாடு இது?
இது மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. கண்ணு கிடா இருக்குண்ணா.
ஆமா,
எவ்வளவு விலை சொன்னாங்க? விலை எவ்வளவு சொன்னாங்க?
விலை முப்பது ரூபா சொன்னோம்.
எவ்வளவு? முப்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சுக்க ஃபைனலா?
இருபத்தி மூணு.
பால் எவ்வளவு சொல்லிருக்காங்க?
பால் ரெண்டு ரெண்டு நாலு.
நாலு லிட்டர். உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
நம்ம இறை போடுறத பத்தி கறக்கும்.
கறக்கும். ஒரு அஞ்சு ரூபா கறக்குமா?
ஆமா, அவ்வளோதான் கறக்கும்.
அவ்வளவுதான் கறக்கும். சரி, ஓகே. அந்த மாடை பத்தி சொல்லுங்க. அது கொஞ்சம் பெரிய மாடுண்ணே.
இந்த மாடு முப்பது ரூபா சொன்னோம்.
முப்பது ரூபா சொன்னா கிடாரி கிடாரி கண்ணு நம்மளுக்குண்ணே.
நான் பொட்டை கண்டி மாடு.
இது எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்? கொஞ்சம் ஈத்து மாடா இருக்குமோ?
இது ஒரு நாலு தீனி இருக்கும்.
நாலு ஈத்து. கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க?
கறவை அதே பால் தான் சொன்னோம். ரெண்டு ரெண்டு நாலு இருக்கும்னா
நாலு இருக்குன்னு சொன்னா அவ முடிச்ச விலை எவ்வளோ?
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம். இது பரவாயில்லையோ?
ஆமா,
இது ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல. சந்தை எப்படி இருக்கு? வரும்போது எப்படி எத்தனை மாடு வாங்க நினைச்சிருந்தியோ?
நாங்க அமைஞ்ச நாலு மாடு வாங்கணும் வந்தோம். ரெண்டு மாடு தான் வாங்கியிருக்கோம்.
ஆ ரெண்டு மாடு தான் வாங்கிருக்கீங்க. யார் இவங்களுக்கு தான் வாங்கி குடிக்கலோ?
ஆமா
இல்ல இவங்களுக்கு தான் வாங்கி வாங்கி குடிக்கீங்க.
ஆமா,
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க மாட்டிமா? ஆறு மாடு. ஃபுல்லா மேய்ச்சல் மட்டும் தான். என்ன புண்ணாக்கு போனா நல்லா பால் இருக்குமா? அது சொல்லுங்கம்மா.
புண்ணாக்கெல்லாம் போட மாட்டோம். தவிடு சும்மா தவிடு மட்டும் போடுவோம்.
கோதுமை தவிடு தான், அதனால பால் இருக்கு. அதே போதும். ஒரு லிட்டர் பால் எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு ரூபா. லாபம் இருக்கா லாபம் இல்லையா?
வந்துட்டானா?
ரூபா.
ஆ
புண்ணாக்கு பால் விலை முப்பத்தி ரெண்டு ரூபா.
முப்பத்தி ரெண்டு ரூபா. என்ன லாபம் இருக்கும்?
அதில் லாபம் கிடையாது.
ஆ இதனால வீட்டுல மாடு இருக்குன்னு வளர்க்கிய மேய்க்கிய.
மாடு மேய்க்கும்.
சரிங்கம்மா. ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்க.
ஆ
இளங்கண்ணு மாடுண்ணே.
இளங்கன்று மாடு
இளங்கண்ணு மாடு தலைத்து மாடு தான் உங்களுக்குண்ணே.
களையத்து தான்.
கிளி கொம்புல அமைஞ்சு நல்லா கருங்காம்பா இருக்கு. கண்ணு கலங்கணும்.
ஆ காலங்கன்று
கண்ணு காலங்கண்ணு. மாடு என்ன விலை சொன்னாவ?
மாடு முப்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கிய?
இருபத்தி ஏழு கேட்டு இருபத்தி ஒம்பது.
இருபத்தி ஒன்பது. மாடு ரொம்ப உடசலா இருக்கு. கறவை எவ்வளவு வருங்க?
மெலிஞ்ச மாடா இருக்கு, மெலிஞ்ச மாடா இருக்கு. கறவை இருக்கும்.
கறவை எவ்வளவு வருங்கய்யா?
கறவை இப்போ என்ன ரெண்டு ரெண்டு இருக்கும்,
ரெண்டு ரெண்டு இருக்கும். ஆனா அடுத்து இது பால் இருக்கிறேன்.
பால் இருக்கும்.
இது எத்தனை வருஷம் இந்த மாடை வச்சுக்கலாம்?
இது வச்சுக்கிட்டே இருந்தா தான் நம்ம பத்து பேர் தான் வைக்கலாமே.
பத்து வருஷம் வச்சுக்கலாமா? காட்டு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா?
எல்லாம் வெயில் கீழுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
நல்ல வெயில எல்லாம் தாங்கும்.
எச்சப்புல இது ஒரு வெயில் தன்காட்டு மாடு.
நம்ம தன்கட் மாடு எந்த ஊர் போகுது?
சென்னல்பட்டி, சென்னல்பட்டி
ஆ சென்னல் பெட்டி போகுது. நம்ம ஏரியாலும் போகுது.
நம்ம ஏரியா தான் போகுது.
சரிங்க, நன்றிங்க.
அண்ணே.
கிரு மாடு, கிருல கிராஸ் அப்படிதானே?
ஆமா. ஆ
நல்ல அருமையா நல்ல பெரிய மாடு என்னண்ணே இது?
ஆ கண்ணு பட்ட கண்ணு.
கண்ணு என்ன கண்ணுண்ணே? கண்ணு பெட்டை கண்ணு. வாங்கிட்டு போறோம் அதிர்ஷ்டம் தான்.
ஆமா.
கறவை எவ்வளோன்னு வரும் மாட்டுல?
கறவை ரெண்டு ஒரு ஒன்பது லிட்டர் இருக்கும்.
ஒன்பது லிட்டர் இருக்கும். மாடு எத்தனை ஈத்த மாடா இருக்கும்?
எட்டுக்கு தப்பு இருக்காது. மாடு ரெண்டாயிரத்து இருக்கும்.
ரெண்டாவது ஈத்து இருக்கும்.
ஆமா.
எவ்வளவு விலை சொன்னீங்க இந்த மாடை?
மாடு நான் நாற்பது ரூபா சொன்னேன்.
ஃபைனலா எவ்வளவுன்னு கொடுத்துருக்கீங்க?
முப்பத்தி நாலு ரூபா கொடுத்துருக்கு.
முப்பத்தி நாலு கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
அவங்க வாங்கிட்டு போறாங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரயோஜனம் அதை சொல்லுங்க.
ஆமா, பால் இருக்கும்.
பால் இருக்கும், காட்டு மேய்ச்சல் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமா, காட்டு மேய்ச்சலுக்கு நம்ம காடு எல்லாம் தாங்கிக்கிடும்.
ஃபேட்டு ஜம்முன்னு இருக்கணும்ண்ணே.
ஃபேட் நல்லா இருக்கும்.
பிரச்சனை இருக்கு, பிரச்சனையே இருக்காது.
ஆமா.
ஃபேட்டுக்கு மட்டும் கவலை இல்லை.
குணமே இருக்கு.
சரிங்கண்ணே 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 சரிங்கண்ணே. எந்த ஊருக்கு கொடுத்துருக்கீங்க?
பத்தமாடா.
பத்தமடை. என்ன நல்ல நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டான மாடுண்ணே.
நான் என்ன சொன்னேன்? ஆமா ஆமா ஆமா.
இது மாடு கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
இது இப்போ ஒரு ஒன்பது லிட்டர் இருக்குண்ணே.
எத்தனை ஐத்து மாடா இருக்கும்?
மூணாயிரத்து மாடு இருக்கு.
எவ்வளவு நான் ஃபைனல் முடியும்?
நாற்பது ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ வந்தா குறைச்சு கொடுக்கலாம்.
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடும்.
அந்த கருப்பு சுத்த கருப்பு ஆ பத்து லிட்டர் பால் இருக்கு.
சுத்த க கரும்போரு அதுவும் பால் ஒரு பத்து லிட்டர் பால் இருக்கு.
கண்ணு அப்படி கைப்பால் எவ்வளவு சொல்லுது அது?
கண்ணு கிடையாது, கைகோல். அது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
ஃபைனல் எவ்வளவு முடியும்?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடும்.
வந்தா குறைச்சு கொடுக்கலாம். இந்த ரெண்டு மாடு இது நம்ம நம்ம ஏரியா மாடா இது?
இது நம்ம ஏரியா மாடு. ரெண்டு வத்து பால்.
நம்ம ஆ
ஆமா, ரெண்டு வழி ஒரு ஆறு லிட்டர் பால் இருக்கும்.
ஆறு லிட்டர். எவ்வளவு விலை சொல்லுது? ரெண்டு சேர்த்து
ரெண்டு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லுது.
நாற்பத்தஞ்சு கொடுத்தா எவ்வளவு கொடுக்கலாம்?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடும்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். சரி ஓகே. ஏன்னா நம்ம எந்த வியாபாரி?
இருபத்தி ஏழு ரூபா. நம்ம பாளையங்கோட்டை தான்.
பாளையங்கோட்டை வியாபாரி.
வணக்கண்ணே.
சித்து மாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
சின்ன மாடை வாங்கிட்டு போறீங்க. மாடு எத்தனை மாசம் சினையா இருக்கும்?
ஆமாம், சேனை ஒரு நாலு மாதம் தராங்கண்ணே.
நாலு மாசம் சினையா இருக்கும்.
ஆமாம், பால் நல்லா இருக்குண்ணே.
பல்லு அப்படின்னு இருக்கு மாடு?
இலவசம்.
இலசு தானே. சரி, எவ்வளவு விலை சொன்னா அவனே?
ஆ, ரெண்டாயிரத்தி கிடாய் ரெண்டாயிரத்தி கிடாய்ண்ணே.
ஆஹ் ரெண்டாயிரத்து கிடாரி தான்.
ஆமாம், இருபது ரூபா சொன்னாங்கண்ணே.
எவ்வளவு விலை சொன்னா? விலை எவ்வளவுண்ணே? இருபதாயிரம் சொன்னாங்க.
ஆமாம், பதினஞ்சு ரூபா முடிச்சேன்.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியோ? பதினஞ்சு ரூபா முடிச்சிருக்கியோ.
ஆமாம் ஆமாம், சந்தை சூட்டு இல்லை அவ்வளோ.
பரவாயில்ல, என்னன்னா ரேட்டு நல்லா கம்மியா இன்னைக்கு. நீ சந்தை விலை சூட்டு இல்ல, ரொம்ப ரேட் கம்மியா தான் வருதுண்ணே.
ம்,
சரி, இந்த சின்ன மாடு வாங்கிட்டு போனா நமக்கு என்னென்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க.
ஏன்னா சித்து மாடுனா வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நம்ம பரும்பஸ்லாம் வாங்கல, காடு கரையில் மேய்கிற மாதிரி, வயக்காடுக்கு போனாலும் அது போல மேய்ச்சிக்கலாம்.
அஞ்சாறு வைக்கல் போட்டா போதும்.
போதும் போதும்.
எவ்வளவு கறவை இருக்குன்னு இந்த மாடு?
கறவை மூணு மூணு ஆறு லிட்டர் இருக்குண்ணே.
மூணு மூணு ஆறு லிட்டர் பால்.
ஆறு லிட்டர் கரண்டி போக மூணு மூணு ஆறு இருக்கும்.
கன்ஃபார்மா ஆறு லிட்டர் பால் இருக்குமா? ஆறு லிட்டர் பால் இருக்கும். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு ஆறு கிடக்குண்ணே.
ஆறு மாடு இருக்கு. சரி ஓகே. ஒரு லிட்டர் பால் இந்த மாதிரி இல்லைன்னா என்ன புண்ணா கொடுத்தா நல்லா பால் இருக்குண்ணே?
ஏன்னா மக்காசோளம் புண்ணாக்கு பால் இருக்குண்ணே.
மக்காச்சோளம் புண்ணாக்கு நல்லா பால் இருக்குண்ணே.
ஆமாம்,
எந்த ஊர் போ நமக்கு எந்த ஊர்ண்ணே?
செய்தி பக்கம் மேல தூதுக்குடி.
சரி, ஓகே, நன்றி நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
சன மாடு அப்படிதானே?
நம்ம ஜனமா அண்ணன்
மாடு எத்தனை மாசம் சினையா இருக்குண்ணே? இன்னொரு இருபது நாள் கரெக்டா பிடிக்கும் அப்படிதானே?
இருபது நாள் பிடிக்கும். ம், கண்காட்டு கிராஸ் மாடு தான்.
நல்ல நம்ம தன்காட்டு மாடு. நாடு கொஞ்சம் கிராஸ்ல இருக்கிறனே, கொஞ்சம் கிராஸ் மாடு தான்.
ஆமா, பை இப்போ தான் தொலையுது.
இன்னும் பை வைக்கலையோ? இப்பதான் பை வருது. ஆனா நிறமா சனை கன்ஃபார்ம் சனை தானா?
ஆ, கன்ஃபார்மாக சின்னதான், கேரண்டி கொடுக்கலாம்.
அது கேரண்டி கொடுக்கலாண்ணே. எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
இருபத்தெட்டாயிரம் சொன்னேன்.
இருபத்தெட்டாயிரம் சொல்லுங்க. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
சவுடு சவுடு கேட்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்காங்க.
இருபத்தி ரெண்டாயிரம் தான் கேட்காங்க. எவ்வளவு எதிர்பார்க்கீங்கண்ணே?
இருபத்தஞ்சி மேலே வந்தால் விட்டுலான்னு பார்க்கும்.
இருபத்தஞ்சுக்கு மேல வந்தா விட்டு வேண்டியதான்.
ம்,
சரி, நம்ம ஏரியால காட்டு மேய்ச்சல் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும்.
சூப்பர் மாடு.
குணம் நல்லா இருக்கா?
குணம்லாம் அருமையாக உள்ள குணம்.
ஏன்னா சென மாடு நம்ம குணம் பார்க்க முடியாது, அதான் கேட்டேன்.
இப்பவும் கையை வச்சு பார்த்தா அது ஒரு தன் குணம்.
ஒண்ணுமே செய்யாதுன்னா எத்த வைக்க எதுவுமே செய்யாது.
ஆமாம், எ எதுவும் வராது.
நம்ம எந்த வியாபாரி?
ஆலங்குளம்.
ஆலங்குளம் வியாபாரி.
ம்.
சரி, ஓகே, நன்றி நன்றி. அண்ணே, சந்தையில ஒரு நல்ல மாடு, நல்ல ஒரு கண்காட்டு மாடு, ஜெர்சில ஒரு கிராஸான மாடு.
ஆ,
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காளைங்கன்று
கண்ணுக்கு ஆள கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
மூணாயிரத்து ரூபாய் ரெண்டாயிரம் நாலு மூணு ஏழு லிட்டரு.
மூணாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு இருக்க மாட்டல? நாலு மூணு ஏழு லிட்டர் பால் இருக்கும்.
ஆமாம், ஆ இருக்கு.
ஒரு ஆறுக்கு கன்ஃபார்மா தப்பு இருக்காது. நீங்க சம்சாரியா வியாபாரியானே?
சம்சாரி.
நீங்க சம்சாரி. எந்த ஊர் நமக்கு?
சிவந்திபுரம்.
சிவந்திபுரம். எவ்வளவு விலை சொல்லுவீங்க மாடு?
முப்பத்தெட்டாயிரம்.
முப்பத்தெட்டாயிரம். எது வரை கேள்வி இருக்குண்ணே?
முப்பத்தி மூணு வரை கேட்டாங்க.
முப்பத்தி மூணு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்னு நினைக்கியோ?
முப்பத்தி நாலு வந்தாலும் விட்டுலாம்.
முப்பத்தி நாலு வந்தாதான் விடணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? சரி, ரைட்டு. உங்க போன் நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தி மூணு நாற்பத்தி நாலு இருபது முப்பத்தஞ்சு இருபது முப்பத்தஞ்சு எண்பது.
ஆ ம் ஆ எண்பது. இதான் உங்க கான்டாக்ட் நம்பர். இதான் வாங்கிக்கலாம் அப்படிதானே?
ஆமாம், ஆ நல்ல குணம்.
மாடன குணம் நல்லா இருக்குண்ணே. எத்த வைக்க ஒண்ணு செய்யாதோ?
ஆ.
அழகான ஜம்முன்னு ஒரு ஹச்சம் கண்ணுட்டி.
ஆமா, ஒரு வருஷம் வண்டி இருக்கும்.
எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்கும்? ஒரு வருஷம் கண்ணுட்டி இருக்கும்.
ஆமா, தாய்மா நேரத்துக்கு பத்து ஓடிச்சு.
எப்படி தாய் மாடு எவ்வளவு பால் கறந்த மாடு?
வரப்புள்ள மாடு
பத்து பத்து கறந்த பத்து பத்து கறந்த மாடுண்ணே. எவ்வளவு விலை சொல்லியோ?
பத்து ரூபா சொல்றோம், ஆறு ரூபாய்க்கிட்ட ஆறாயிரம் ரூபாய் கேட்காங்க.
எவ்வளவு நான் ஃபைனல விடுவியா?
வாங்கினது எட்டாயிரம்.
எட்டாயிரம் நீங்க வாங்கிருக்கீங்க.
ஆமா, அசல் ஐநூறு குறைஞ்சாலும் பரவாயில்ல, இதுக்கு போகணும்.
அசல் வந்தாலும் விட்டுற வேண்டியதான். ஏழாயிரத்தி ஐநூறு கொடுத்துடலாமா? கேட்க ஆளே இல்லைண்ணே.
கேட்க நாதி கிடையாது.
கேட்க ஆளே இல்லை. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம திசோளம் தச்சவங்கள.
திசையில வியாபாரி. எதுல இருந்து வரீங்கயா?
பாஞ்சாலங்குறிச்சி.
பாஞ்சானூர்ண்ணே. ஒரு கண்ணு மாடு வாங்கி கிலோ.
ஆமாம்
கண்ணு மாடு. இந்த மாடு கண்ணு அந்த முன்னால இருக்கு. அந்த கண்ணா?
ஆமாம்.
கண்ணு என்ன கண்ணு? என்ன கண்ணையா?
கொட்டையன்
பெட்டை கண்ணு. அதிர்ஷ்டம் நம்மளுக்குண்ணே. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
மூணு இது
மூணாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு சொல்லியிருக்காங்க மாட்டல?
ஆண்டு கருவாய் ஒம்பது லிட்டர் இருக்கு.
ஒன்பது லிட்டர் சொல்லியிருக்காங்க. உங்க அனுப்பி எவ்வளவு இருக்கும்?
ஒரு எட்டு விட குறையாது.
எட்டு கண்டிப்பா விடாதுண்ணே. சொன்ன விலை எவ்வளவு?
முப்பத்தஞ்சு
முப்பத்தி அஞ்சு. சொன்ன விலை முப்பத்தஞ்சு. ஃபைனல்ல முடிச்ச விலை எவ்வளவு?
முப்பது.
முப்பதுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? மாடு பரவாயில்லையா? கறவை இருக்குமா?
ஆ, அதான்.
வெயிலாம் தாங்குமா? எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
வணக்கம்.
நாட்டு மாடுண்ணே, நல்ல உடசலான மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ ஆமாண்ணே. ஆமாண்ணே, வாடகை.
இது எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
ஏன்னா இது இன்னும் நாலு ஈத்து மாதிரி இருக்கும்.
ரெண்டுமே நாலாயிரத்து மாடு தான். ஆனா கண்ணு மாடுனா பால் இருக்க மாட்டல. எனத்தே ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் இருக்கும், அவ்வளவுதான் இருக்குண்ணே.
இருக்குமே, கண்டு குடி. ஆமாண்ணே.
ரெண்டு மாடு எவ்வளவு விலை சொல்லுதியா?
ஏன்னா இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னோம்னே, பதினெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
பதினெட்டு. ரெண்டுமே சேர்த்துதான் பதினெட்டு ரூபாய் தான்.
ரெண்டு மாடு ரெண்டு கண்டு நாலு.
ஒன்பதாயிரம் தான் கேட்காங்க. ஒரு கண்ணுட்டி மாடு ஒன்பதாயிரம் தான் கேட்காங்கண்ணே.
ஆமா,
சரி சரி, ஓகே ஓகே. நம்ம எந்த ஊர் வியாபாரிண்ணே?
சிவகாசி.
சிவகாசி வியாபாரி.